ஆகவே நாங்க கேட்கிறோம், உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சுரண ஸ்டாலினுக்கு உதயநிதிக்கு இருக்குதா? திரு ஸ்டாலின் சொன்னாரு, உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், நீட் தேர்வை ரத்து செய்ய முடியல, அதனால மாணவர் பாதிக்கிறாங்க. இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு சூடு சுரண ஏதாவது இருக்குதான்னு கேட்டார். இப்ப நீ அஞ்சு வருஷம் நீ வந்து நாடாளுமன்ற ஆகி அஞ்சு வருஷம் ஆகி போச்சு, அடுத்த கட்ட தேர்தல் வந்துடுது. நீங்க ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆகி போச்சு. ஆட்சிக்கு வந்தோம்னா முதல் கையெழுத்து நீட் ரத்துன்னு சொன்னீங்க, நீட் ரகசியம் சொன்னீங்க, இது வரைக்கும் எதுவுமே செய்யல. உங்களுக்கு போட்டு காட்டப்பா என்ன பேசுனாங்கன்னு. சூடு சொரண வெக்க மானம் ஏதாவது இருக்குதா? வெக்க மானம் சூடு சொரண எதுவுமே இல்லை.
நம்முடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும். அதை சொன்னா கூட இந்த ஆட்சியாளர்கள் பாருங்க, எதுவுமே சொந்த புத்தியும் கிடையாது. நம்ம கிட்ட கேக்குறாங்க, அது எப்படி பண்ணணும் சொல்லுங்க, அந்த ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்கன்னு. ஒரே ஒரு ரகசியம் தான், அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும். அது நம்முடைய
ஆகவே நாங்க கேட்கிறோம், உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சுரண ஸ்டாலினுக்கு உதயநிதிக்கு இருக்குதா? நீ கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றினியா? கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றினாரா? அப்பாவுக்கு மகனுக்கும் வெக்க மான சூடு சுரணை இருக்குதா? இப்படி நாட்டு மக்கள் கேட்கிறாங்க ஸ்டாலின் அவர்களே, இதுக்கு பதில் சொல்லுங்க.
புரட்சி பெண் மு கார்த்திகா மைக் ஒலி வாங்கி சின்னத்தில் அன்பான பெரியோர்களே, தாய்மார்களே, என்னிலும் இளைய தம்பி தங்கைகளே, உங்களை நாடி வருங்கால தலைமுறையின் வாழ்க்கையை தேடி வளம் காக்க, நம் இனம் காக்க, நம் மானம் காக்க, நம் மண் காக்க உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருத்தியாக பணத்தை நாடாமல் தன் இனத்தை நாடி வந்து கொண்டே இருக்கிறார். அன்பு தங்கை பெருவாரியான வாக்குகள் வெற்றி பெற செய்ய செய்வதென பெரிய பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில்.
கட்சிக்காரங்க நீங்க மாநில உரிமை பேசுவீங்க அப்படின்னு. மாநில உரிமை எங்க பறிக்கப்படுதோ, மாநில உரிமை எங்கு நம்ம கிட்ட இருந்து தட்டி பறிக்கப்படுதோ அதே இடத்துல போய் மாநிலங்களின் உரிமையை, மாநிலங்களுக்கான தன்னாட்சியை நிறுவுவதற்கு தான் நாங்கள் பாடுபடுறோம். நான் இந்த பிரதமரை போய் ஆதரவளிக்க போறேன், இந்த பிரதமருக்கு நான் வந்து ஆதரவு கொடுக்க போறேங்கிறது இல்ல. நான் மக்களுக்காக சண்டை போட போறேன். நீங்கள் வாக்களித்து அதிகாரம் கொடுக்கக்கூடிய எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் உங்ககிட்ட இருந்து வாக்குகளை வாங்கி கொண்டு உங்களுக்கு எதிராக திரும்பி விடும் போது நீங்கள் எந்த போராட்டம் பண்ணாலும் அது எந்த பலனையும் கொடுக்காது.